ஏய் கயிறு போய் விடாத.
இந்த மாடு பிடிக்க ஒரு கட்டு. அதெல்லாம் சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
இன்ஸ்பெக்டர் எங்க இருந்தாலும்
மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு
வருகின்ற மாட்டை பிடிக்க ஒரு கட்டில். அதான் மாடு சூப்பர். ஒரு சேரு. ஏய் மாடு என்னன்றா? ஏய் மாடு மாடு
நீ ஒண்ணு 500.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா,
மாடு வெற்றி இந்த மாடு பிடிக்குமோ?
ஒரு அண்டாவும் கொடுத்து விடுங்கப்பா.
இந்த மாடை பிடிக்க ஒரு அண்டா.
ஏட்டியா இங்க வந்து 5 பேர் யாரு?
இந்த மாடை பிடிக்க கட்டிலு.
மதுரை மாவட்டம் சின்ன
இந்த மாடை பிடிக்க ஒரு கட்டில்.
மாடு, தங்கையா கோவில் மாடு, மகன் பெயர் முத்து.
இந்த மாடை பிடிக்க ஒரு கட்டில். மாடு மாடை பிடிச்சு போய் எத்தனை நேரம் ஆகுதுன்னு உட்காந்துக்கிறதா?
அந்த அனௌன்ஸ் பண்றாங்க.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடி. 1 2 3. மாடு ஏய் மாடு என்ன? மாட்டுக்கு பிரேக் இல்லப்பா. மாட்டுக்கு பேர் மட்டும் கொடுப்பா.
மாடு முடிவிட்டது.
கட்டில் கொடுக்காத. ஏ கயிறு பிரேக் கிடையாது, பிரேக் இல்ல. இந்த மாட்டை பிடிச்சா 500 ரூபாய். ஏ ஒரு ஆள் பிடி, ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, மாடு
ஒரு ஆள் பிடி.
மகன் முத்துராமலிங்க மாடு.
இந்த மாட்டை பிடிச்சா 2000 ரூபாய். இந்த மாட்டை பிடிச்சா
மாடு.
மாட்டை வெளியே ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சா பாரதியே.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டை பிடிச்சா 1000 ரூபாய். மாடு பிடி மாடு பிடிச்சா 1000 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் இல்ல. இந்த மாடு பிரைஸ் இல்ல, பிடிக்கிறதா?
விடுப்பா. பரிசு இல்லைன்ட்டாங்க, அப்புறம் ஏன் பிடிக்கிற கண்டுபிடிய?
வீரா மாட்டின் மேல வீரா.
ஹரீஷ்.
அந்த மாட்டை பிடிச்சா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு பிடிவிட்டது.
இந்த மாட்டை பிடிச்சா விழாவுக்கு கட்டலு. மாடு வெற்றி பெற்றது. அங்கே போடு.
காவல்துறை அறிவிப்பு.
வருகின்ற மாட்டை பிடிச்ச மாடுக்கு பிரைஸ் இல்லப்பா. தகவல் வந்துட்டாங்க.
இல்ல, மாட்டுக்கு பரிசு கொடுத்து விடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர். மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி.
மாடு பிடி மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். பரிசு.
இந்த மாடு முடிஞ்ச ஒரு கண்டுபிடி மட்டும்.
போ, அவ்வளவுதான். அது மாட்டை விட இது பரவாயில்ல. எப்ப
இந்த மாடு பிரேக் கிடையாது. ஒரே போட்ட மாடு. வருஷமே மாடு உங்களை பிடிச்சா இருப்பாங்க. ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. கயரோட வெற்றி பிரைஸ் கிடையாதுப்பா.
மாடு பிடிக்கிறேன்.
கயரோட வெற்றி பிரைஸ் கிடையாது. பாண்டி வருகின்ற மாட்டுக்கு கட்டிலு. கயரோட மாடு பிரைஸ் கிடையாது. பிரைஸ் கிடையாது. சாத்தங்குடி ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு.
மாடு பிடிவிட்ட
மாடு கயரோட போயிருப்பா, பிரைஸ் இல்ல.
பரிசு இல்ல.
மாடு பிடி மாடு.
மாடு
கட்டிலு கட்டிலு ஒரு ஆளு பிடி.
இல்ல. ஆமா, மைக்ல
மாடு பிடி மாடு. கட்டில் இந்த ஒரு மாடு மட்டும், இந்த ஒரு மாடு மட்டும்.
இதை பிடித்தவர்களை
வருகின்ற மாடு வெற்றி பெற்றது. கட்டிலு மாடு வெற்றி பெற்றது.
வாடி வாசல்ல மாடு திறந்து
ஒரு ஆளு பிடி. வருகின்ற மாடு கட்டிலு.
மாட்டுக்கு வந்து 2 பேர் வாங்க, 15 பேர் வரீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
4 பேர் வாங்க.
டிவி. மாடு சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது.
5 பேர்
ஒரு ஆளு மாடு பிடி மாடு.
மாடு நிக்கிறாங்க, நிக்கணும்.
கயிறோட வந்து பிரைஸ் இல்லப்பா.
மாடு வெளியே போலப்பா.
மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு. அதுதான் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு 2 பேர் தான் வாங்க. இந்த 4 பேர் 5 பேர் தான் எதுப்பா வரீங்க? மாட்டுக்கு 2.
வருகின்ற மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டிலு. வர்றா மாடு. மாடு பிடி மாடு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை.
மாடு பிடி வீரர்கள் தள்ளி நில்லுங்கப்பா. மாடு வெளியேற்று. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருப்பா. மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாடு பிடிச்சா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாடு பிடிச்சா ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாடு பிடிச்ச ஒரு கட்டில். ஒரு ஆள் பிடி. சூப்பர். மாடு பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இப்ப ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. எவா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சா ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா ஏப்பா விழா
கறிக்கடை குட்டி மாடு. மாடு பிடி மாடு.
விழா கமிட்டி
மாடு ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டே பிடிக்கிறப்ப சும்மா டயத்தை போட்டு போக்குறீங்க. இந்த மாட்டை பிடிச்சவங்களுக்கு ஒரு கட்டிலு. ஒரு ஆளு பிடி. மாடு வெற்றி பெற்றது.
அந்த கருப்பு சட்டை வெளியே.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த
மாடு வெற்றி பெற்றது. மாடு.
அடுத்த டீம் வாங்கப்பா.
இந்த மாடு பிடிச்சவங்களுக்கு ஒரு கட்டிலு.
அடுத்த வீரர்கள், அடுத்த டீம் ரெடியா வாங்க.
சுத்தமா ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது.